யோவான் பதினோராம் அதிகாரத்திலே இன்னும் ஒரு கல்லறைக்கல். இந்த சந்தர்ப்பத்திலே இறந்து போனவன் லாசரு. அப்போ இயேசு அந்த இடத்துக்கு வருகிறார், பெத்தானியாவுக்கு வருகிறார். இதனுடைய பின்னணியை நான் உங்களுக்கு சொல்ல வேண்டும். லாசரு, மரியாள், மார்த்தாள் என்ற அந்த மூன்று பேரு பேரும் சகோதரர்கள். லாசரு சகோதரன், மார்த்தாள், மரியாள் சகோதரிகள். இவர்கள் ஒலிவமலையின் கிழக்கு பக்கத்திலே பெத்தானியா என்ற ஒரு சின்ன கிராமத்திலே வாழ்ந்து வந்தார்கள். கலிலேயாவிலே இருந்து வரும்போது இந்த பெத்தானியாவை தாண்டி தான் எருசலேமுக்குள்ளே வர வேண்டும். ஆகவே வழக்கமாக இயேசு கலிலேயாவிலிருந்து எருசலேமுக்கு வரும்பொழுது இவர்கள் வீட்டுக்கு வந்து ஒரு நாள் இரண்டு நாட்கள் அங்கே தங்கி இருந்து அப்புறம் எருசலேமுக்கு பிரயாணப்பட்டு வருவார். மறுபடி போகும்போதும் அப்படியே பெத்தானியா போய் ஒரு நாள் ஓய்வு எடுத்து விட்டு தான் போவார். இப்படி போகும்போதும் சரி வரும்போதும் சரி இந்த லாசரு வீட்டார் இயேசுவை நன்றாக உபசரிப்பார்கள். லாசரு இயேசுவுக்கு நண்பனாய் இருந்தான். அவ்வளவு அவர்கள் நெருக்கமானவர்கள். இப்படி இருக்கும்போது லாசரு சுகவீனமாயிருக்கிறான் என்று இயேசுவுக்கு தகவல் அனுப்பினார்கள். இயேசு உடனே வரவில்லை. ஏன் வரவில்லை? இயேசு வந்திருந்தால் சுகமாக்க வேண்டி வந்திருக்கும், நண்பன் அல்லவா? அதனால் அவர் வரவில்லை. ஏன்? லாசரு மரிக்க வேண்டும் என்று அவர் விரும்பினார். சில நேரங்களிலே நம்முடைய வாழ்க்கையிலே அன்பானவர்களே, ஆண்டவர் சில அற்புதங்களை இன்னும் நம் வாழ்க்கையிலே செய்யவில்லை. பிரச்சனை கொஞ்சம் முத்தட்டும் என்று இருக்கிறார். ஐயோ ஐயோ ஐயோ, இதுவே கஷ்டமா இருக்கு, நீங்க இப்படி சொல்றீங்க. ஏன் தெரியுமா? லாசருவுக்கு சுகம் கொடுத்திருந்தால் ஆயிரம் ஆயிரம் பேர்களுக்கு கிடைத்த ஆசீர்வாதங்கள் இவனுக்கும் கிடைத்தது. அதே லாசரு மரித்து போய் உயிரோடு எழும்பினார். அது அவனுக்கென ஒரு பிரத்யேகமான ஒரு விசேஷமான அற்புதம். உங்கள் வாழ்க்கையில் சில அற்புதங்கள் உடனே நடக்காமல் பிந்தி போய் கொண்டிருக்கிறது என்றால் அது உங்களுக்கு பெரிய சந்தோஷத்தை கொண்டு வருவதற்காகவும் தேவனுடைய நாமத்துக்கு அதிகமான மகிமை வர வேண்டும் என்பதற்காகவும் தான் நடக்கிறது. இயேசு வரவில்லை. நான்கு நாட்களுக்கு பிறகு வருகிறார். ஏன் தெரியுமா? நன்றாய் கேட்டுக்கொள்ளுங்கள். நான் முதலிலே உங்களுக்கு சொன்னேன், ஆத்துமா கல்லறைக்குள்ளே மூன்று நாள் சுற்றி கொண்டிருக்கும். இயேசு வந்து இவனை உயிரோடு எழுப்பிவிட்டால் அவர்களுடைய மூட நம்பிக்கை தான் அவர்களுக்கு மூட நம்பிக்கை வளர்ந்திருக்கும்.
மூட நம்பிக்கை என்ன? ஆ, அந்த ஆத்மா சுற்றி கொண்டிருந்து விட்டு இவர் வந்து ஏதோ மந்திரம் போட்டவுடன் அந்த ஆத்மா டைங் என்று உள்ளே போய்விட்டது என்று நினைப்பார்கள். லாசரோட கல்லறைக்கு போனீங்களா பாஸ்டர்? அனி, you have been to Lazarus tomb, right? Yeah. அதில் பார்த்தீங்கன்னா அந்த கல்லறைக்கு பக்கத்தில் ஒரு ஓட்டை போட்டிருக்கும் பார்த்தீங்களா? அது அந்த அந்த ஆத்மா சாந்தி அடையுமே, அது வெளியே போகிறதுக்காக. இன்றைக்கு இஸ்ரவேல் வந்தால் அந்த லாசருவின் கல்லறை இன்றும் இருக்கிறது. நாலு நாட்களுக்கு பிறகு இயேசு வந்தார். வந்து இயேசு அந்த கல்லை எடுத்து போடுங்கள் என்றால் மரித்தவனுடைய சகோதரியாகிய மார்த்தாள் அவரை நோக்கி, ஆண்டவரே இப்பொழுது நாருமே நாலு நாளாயிற்றே. அந்த காலத்தில் எம்பாம் எல்லாம் கிடையாது, நாலு நாள் என்றால் நாரும் தானே. இயேசு அவளை நோக்கி நாற்பதாவது வசனம், நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று சொன்னார். சொல்லிவிட்டு இன்னும் விஷயங்களை சொல்லிவிட்டு நாற்பத்தி மூன்றாவது வசனம். இப்ப என்னுடைய கேள்வி அன்பானவர்களே, இந்த சீலையால் சுற்றப்பட்டிருந்தது, முகமும் சுற்றப்பட்டிருந்ததெல்லாம் ஏன் என்று ஏன் எழுதியிருக்கிறது தெரியுமா? சொல்லுகிறேன் கேளுங்கள். நம்முடைய ஆண்டவர் எவ்வளவு பெரிய அற்புதம் செய்கிறவர் என்று சொல்லுகிறேன், கேட்டுக்கொள்ளுங்கள். இந்த இடத்திலே ஒரு விதமான கல்லறை, இது ஒரு குகையாய் இருக்கிறது என்று வாசித்தீர்கள் அல்லவா? நான் சொன்னேன் மூன்று விதமான கல்லறைகள் இருக்கும். ஒன்று சாதாரணமாக ஒரு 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 மலையை குடைந்து ஒரு கல்லறை, அடுத்தது ஒரு குகை, அடுத்தது கட்டின கல்லறை. அது பணக்காரர்கள் தான் அதெல்லாம் வைத்திருப்பார்கள். இது ஒரு குகை. குகை என்றால் என்ன தெரியுமா? எப்படிப்பட்டது தெரியுமா? கீழே வரைக்கும் போகும், கீழே வரைக்கும் போகும். அந்த கல்லறைக்கு போனவர்களிடத்துல கேட்டு பாருங்கள். இப்போ கம்பி வைத்திருக்கிறார்கள், அந்த படியெல்லாம் போட்டு, படி இருக்கிறது முன்பும் இருந்தது, ஆனால் பிடித்து கொண்டு இறங்குவதற்கு படி இருக்கும், லைட் போட்டிருக்கிறார்கள் உள்ளே. இப்படியே இறங்கி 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 கீழே ஒரு இடத்துக்கு போய் இப்படி திரும்ப வேண்டும். திரும்பின பிறகு ஒரு ஓட்டை போல இருக்கிறது, அதுல மேலே ஒரு கல், கீழே கற்கள், அதற்குள்ளே இப்படி நுழைந்து தான் போக வேண்டும். அந்த நுழைந்து உள்ளே போன பிறகுதான் அந்த பிரேதங்கள் வைத்திருந்த அந்த கல்லறை இருக்கிறது. என்னுடைய சபை ஜனங்களோடு கடந்த நவம்பர் மாதம் போயிருந்தேன். உள்ளே போன பிறகு சில பேர் மூச்சடைக்கிற மாதிரி இருக்கிறேன்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், பயப்படாதே, லாசருவை இந்த இடத்துல தானே ஆண்டவர் உயிரோடு எழுப்பினார், சாக மாட்டாய் என்றேன். பார்த்து விட்டு பாஸ்டர் டேனி, உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும் தானே பாஸ்டர் டேனி, அவர் அதற்குள்ளே இறுகின அந்த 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 ஓட்டையில இறுகினது போல நடித்தார். அதற்குள்ளே திரும்பி வரும் பொழுது அப்படியே நுழைந்து வந்து ஏறும்போது அந்த கம்பியை பிடித்து கொண்டு அந்த உயரமான படிகளிலே ஏறி ஏறி வர வேண்டும். சரியா? இப்ப நான் சொல்லுவது கற்பனை கதை அல்ல, இன்றும் இருக்கிறது. இயேசுவின் கல்லறையும் இருக்கிறது, லாசருவின் கல்லறையும் இருக்கிறது. சரித்திர உண்மை. இது வந்து பூச்சாண்டி கதை இல்லை, இது உண்மையான கதை. சரியா? இப்போ அன்பானவர்களே, மேலே இருந்து என்ன சத்தம் போட்டாலும் உள்ளே கேட்காது.
இயேசு கல்லை புரட்டுங்கள் என்று சொல்லிவிட்டு மேலே இருந்து லாசருவே வெளியே வா என்று சொன்னாரே, அது அவனுக்கு கேட்டது ஒரு அற்புதம். சும்மாவே கேட்காது, சும்மாவே கேட்காது. அவனுடைய சீலைகள் இன்னும் சுற்றி இருந்தனவாம். எப்படி சுற்றினார்கள் என்று சொன்னேன்? உடம்பிலே மூலிகை போட்டு கீழிருந்து மேலாக ஒரு சீலை, அப்புறம் அதற்கு மேலே மூலிகை போட்டு மேலிருந்து கீழே ஒரு சீலை, அப்போ காதை சுற்றி இவ்வளவு போட்டு நாலு நாட்களில் அந்த மூலிகை காய்ந்து இந்த இந்த கையில பேண்டேஜ் போட்ட பிறகு காயுமே, அது போல இருந்திருக்கும். சும்மா காது திறந்திருக்கிறவனுக்கே மேலே இருந்து எவன் கூப்பாடு போட்டாலும் கேட்காது. இயேசு லாசருவே வெளியே வா என்று சொன்ன சத்தம் அவனுக்கு அந்த துணிகளுக்கு உள்ளேயும் போய் கேட்டது என்பது அதை விட அற்புதம். சரியா? இப்போ அவனுக்கு உயிர் வந்து விட்டது. உயிர் வராத வரைக்கும் சரி, உயிர் வந்த பிறகு சுவாசிக்க வேண்டும் அல்லவா? மேலே அவன் வந்த பிறகுதான் இயேசு சொல்லுகிறார், இவனுடைய கட்டை அவிழ்த்து விடுங்கள் என்று. அந்த கட்டை அவிழ்த்து விடும் வரை கீழே உயிர் தெழும்பினவன் சுவாசித்திருக்க முடியாது. சுவாசம் இல்லாமல் அவன் அவ்வளவு நேரம் உயிரோடு இருந்தது அடுத்த அற்புதம். புரியுதா? கேட்டிருக்க சான்ஸ் இல்லை, சுவாசித்திருக்க சந்தர்ப்பம் இல்லை. இன்னும் ஒன்று, அந்த துணியை சுற்றும் போது மூக்கில் கண்ணில் காதில் எல்லாம் ஓட்டை வைப்பார்களா? இவனே செத்த பிணம், செத்த பிணத்துக்கு ஓட்டை வைப்பார்களா? இல்லை. அப்போ அவன் எப்படி பார்த்து வெளியே வந்தான்? அப்படியே அவன் பார்க்க இருந்தாலும் அது இருட்டு, அந்த குகைக்குள்ளே ஒன்றும் தெரிஞ்சிருக்காது. அப்படியும் அவன் எப்படியோ மேலே வந்தானே, அது அடுத்த அற்புதம். சரியா? இது எல்லாவற்றையும் விட பயங்கர அற்புதம் ஒன்று இருக்கிறது. என்ன தெரியுமா? இந்த சீலையால் அவனை சுற்றி இருக்கும் போது இப்படித்தானே இருந்தான், எப்படி அவன் வந்தான்? இப்படி இருந்தா நேரா நடக்கவே கொஞ்சம் இப்படி ஒரு ஃப்ரிக்ஷன் வேணும் தானே. இப்ப இப்படி ஒரு ஒரு கொஞ்சம் லூசா கட்டி இருந்தா இப்படியாவது வரலாம். இப்ப கையெல்லாம் இப்படி வச்சுதான் கட்டி இருக்கு. வேதம் தெளிவாக சொல்லுகிறது, அவன் மேலே வந்த பிறகுதான் இயேசு சொல்லுகிறார், சீலையை அவிழ்த்து விடுங்கள்.
அப்போ அவ்வளவு பெரிய, இப்போ நமக்கு இப்போ போகும் பொழுது இப்படி கால் வைத்து, இங்க பாருங்க, இதெல்லாம் நீங்க போய் பார்க்கணும். இப்படி கால் வைத்து, அப்போ அது கம்பியெல்லாம் போட்டிருக்காது, அது இப்போ டூரிஸ்ட்டுக்கு போட்டிருக்குது, லைட்டெல்லாம் இப்போ டூரிஸ்ட்டுக்கு போட்டிருக்குது. சரியா? லாசரு மேலே வந்தானே, எங்களுடைய சபையிலே உள்ள சில பேருக்கு அந்த கல்லறையிலிருந்து மேலே வரும்போது என்ன செஞ்சோம் தெரியுமா? ஒரு ஆள் முன்னுக்கு இருந்து இழுக்கும், ஒரு ஆள் பின்னுக்கு இருந்து தள்ளும். அந்த லாசரு அந்த கட்டுக்களோடு மேலே வந்தான். ஐயா, வா, எவ்வளவு பெரிய அற்புதம். அப்புறம் கலற்றி விட்ட பிறகு அவன் சுவாசித்து அவன் இருந்தான். இப்போ நான் உங்களுக்கு சொல்லவா, சில பேர் சொல்வார்கள் லாசரு மரித்திருக்கவில்லை, மயங்கி போயிருந்திருப்பான் என்று. சரி, அவன் மயங்கி இருந்தானே வைப்போமே, லாசரு மரிக்கவில்லை என்று வைப்போமே. அந்த மாதிரி மூலிகை போட்டு துணி சுற்றும் போது செத்து போயிருப்பான். விளங்குதா? எந்த எப்படிப்பட்ட உயிர்த்தெழுதல் என்றால், அடுத்த அதிகாரம் பன்னிரெண்டாவது அதிகாரத்திலே லாசருவும் அவர்களுடனே கூட பந்தி இருந்தான் என்றால் என்ன அர்த்தம்? லபக் லபக் என்று விழுங்கினான். அவன் உயிர் எழும்பினாலும் எழும்பினான், சூப்பராக எழும்பினான். முன்பாவது சுகம் இல்லாமல் இருந்தான், இப்போ சுகமா எழும்பி மகன் நன்றாக சாப்பிடுகிறான். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு அற்புதம் செய்தால் உங்க வீட்டு என் வீட்டு அற்புதம் இல்லை, அது ரியல் அற்புதம். ஆமென்.